விஜயவனோட போட்டோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய கட்டாயம் என்னங்க என்ன கட்டாயம் யாராவது டிவி கே மெம்பர்ஸோ மத்த கட்சியோ போட்டோ போட்டு செந்தில் செந்திரிப்பாளைய தான் காரணம் அப்படின்னு பிரசன்டேஷன் கொடுத்தாங்களா ஒஃபீஷியலா வயரு டீ ரயிலிங் த இன்வெஸ்டிகேஷன் சிம்பிள் மக்கள் பொதுமக்கள் பேசுகிறாங்கன்னா நீங்க மேடை போட்டு பேசுங்க நீங்க வீடியோ போட்டு இந்த இடத்துல இது இந்த இடத்துல அது அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல உங்களுக்கு அதாரிட்டி இருக்கா ஆர்யோ மினிஸ்டர் ஆர்யோ ஹோம் மினிஸ்டர் இ சிஎம் கெவன் அதாரிட்டி டு யூ பார்ட் ஆஃப் த கவர்மெண்ட்

அவங்க வந்து ஹேம மேடம் வந்து வந்துட்டு அவங்க விசாரிச்சுட்டு அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறதுக்காக சென்டருக்கு போயிருக்காங்க கொண்டு வரலாமான்னு அப்படி போகும்போது ஏன் பிஜேபி போட்டு வீடியோ போட்டு காமிச்சாங்களா பாருங்க செந்தில் பாலாஜி ஆளுங்க இல்ல இல்ல யாருமே அந்த வேலையை செய்யல ஏன் நீங்க செய்யறீங்க